பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்திருப்பதாலும் அறுபடை வீடுகளில் முதலாவது வீடாக இந்துக்கள் அதை கருதுவதாலும் திருப்பரங்குன்றம் மலையே புனிதமானது. அங்கு அமைந்துள்ள சிக்கந்தர் பாஷா தர்காவில் ஆடு சேவல் பலியிடப் போவதாக முஸ்லிம் அமைப்புகள் அறிவித்து ஊர்வலம் சென்றதன் பேரில் மத ரீதியான பதற்றத்தை பாஜகவினர் உருவாக்கினார். கடந்த ஒரு வாரமாகவே, கிட்டத்தட்ட ஒரு மாசமா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு 144 இல்லை அவங்க பண்ணிட்டு இருக்கிறது.
100 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ உள்ளூர் மக்களுடைய வாதம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கடை வைத்திருப்பவர்கள், திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு எதிரில் கடை வைத்திருப்பவர்கள் ஒவ்வொருட்டையும் மீடியா வந்து கருத்து கேட்குறாங்க.
ம். கருத்து கேட்குறாங்க.
இதெல்லாம் காலகாலமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயங்க. இவங்க எதற்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க? நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா மாமச்சானா தான் பழகிட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் இதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை, வெளியிலிருந்து வந்து இந்த பிரச்சனையை தூண்டி விடுகிறார்கள் அப்படின்னு வயதானவர்களிலிருந்து இளைஞர்கள் வரைக்கும் கருத்து தெரிவிக்கிறாங்க.
ம்.
இங்கே தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் 25 வருஷமா இருக்கேன். வீடு இருக்கிறதே முகமதிய தெருவில் தான் இருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாவே எங்களுக்கு தெரியல. ஏன் ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
நேர்த்தி கடன் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நான் சேவல் இருக்கிறேன், ஆடு வெட்டுறேன், நேர்த்தி கடன் போட்டுருவாங்க. அப்போ பிரியாணி ஆக்கி அங்கே சாப்பாடு போடுவாங்க.
அப்போ நம்ம இந்து மக்கள் எல்லாரும் அழைப்பாங்க.
போவாங்க. இந்து மக்கள் பக்கத்து வீடு ஏற்ற வீடுன்னு இருப்பாங்களே. நம்ம எப்படி ஒரு விசேஷம் வச்சு அடுத்தவங்களுக்கு சொல்கிறோம், அந்த மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. நாங்களும் போய் மலையில போய் சாப்பிட்ருக்கோம், வச்சிருக்கோம். எந்த இதுவும் இல்லை.
அப்போ உள்ளூரிலேயே ஆதரவில்லாத ஒரு விஷயத்தை பாஜக ஒரு நாடு தழுவிய பிரச்சனையாக மாற்றி, ஏன்னா இன்னைக்கு கோர்ட்ல எதற்காக 144ன்னு அரசு தரப்பிலிருந்து வாதம் வைக்கிறாங்க, இன்னொரு பாபர் மசூதியாக இவர்கள் உருவாக்கி விடுவார்கள் என்கிற அச்சம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக பாஜக மாற்றுகிறது. இத்தனைக்கும் அந்த ஊரிலேயே அதற்கு எந்த மதிப்புமே கிடையாது.
ம். இல்லை, இன்னொன்று பாபர் மசூதியில் அவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி நாடு முழுக்க ரத்த காராக ஏதோ ஓட விட்டு எல்லாம் பண்ண இடத்துல இன்றைக்கி வந்து பாஜக தோற்று போய் குத்த வச்சு உட்காந்துருக்காங்க அயோத்தியிலேயே. அது ஒரு அதையும் அவன் யோசிக்கணுமா இல்லையா?
அது சங்க காலம் தொடங்கி திருப்பரங்குன்றத்துக்கான இலக்கிய சான்றுகள் இருக்கின்றன. அது சமணர்களுடைய எண்பெருங்குன்றங்களில் முதன்மையான ஒன்று.
பரணர் குன்று.
பரங்குன்றருவம் பப்பாரம் பள்ளி அருங்குன்றம் பேராந்தை யானை இருங்குன்றம்னு அது வந்து சமணர் பழம்பாடலில் தொடங்கி இப்போ சைவம் எழுந்த பிறகு அது பரங்கிநாதர்னு சிவன் கோயிலாக மாறி அதில் தான் வந்து இந்த பெரிய புராணம் பெரிய புராணம்னு துணைக்கு கூப்பிட்றாருன்னு சீமான்லேருந்து எச் ராஜா வரைக்கும் கூட்டிகிட்டு வராங்கல்ல, அதிலெல்லாம் வர்றது எண்பெருங்குன்ற தென்னாயிரம் ஏறினார்கள் அப்படின்னா, ஏறினார்கள்னா கழுவுல ஏற்றியதா?
ம்.
அந்த கழுவுல ஏற்றுனதற்கான ஆதாரங்கள்னு எதுவும் கிடையாது. ரெண்டாவது 8000 சமணர்களை ஏற்றியதுங்கிறதும் ரொம்ப பெரிய நம்பர்.
நம்பர்.
8000 பேர்த்தை எல்லாம் கழுவுல ஏற்ற முடியாது. அப்போ 8000 என்கிற பகுதியில் இருந்தவர்களாக இருக்கணும், அல்லது அன்றைக்கு சமணம் என்கிற மதமே வியாபாரிகளுடைய மதம், வியாபாரிகளால் போற்றி வளர்க்கப்பட்ட மதம். அவர்கள் 8000 குழுக்கள் 5000 குழுக்கள்னெல்லாம் சேர நாட்டிலையும் சரி இங்கே தமிழ்நாட்டில் இருந்த குழுக்கள்லையும் ஜைனர்களிடையே அந்த குழுக்கள் இருக்குது. அப்படி யாராவது கொண்டு வந்து தண்டித்திருக்கலாம் அப்படிங்கிறதா அதனுடைய வாதம். அதிலெல்லாம் வரக்கூடியது இந்த ஏரியா தான். இந்த மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய 8 குன்றுகளிலும் சமண பள்ளிகள் இருந்தன அப்படிங்கிறது. அங்கிருந்து தான் வந்து இவங்க வந்து வேத பகைவர் தம் உடம்பு வீங்க தூங்கும் வெங்கழுவிற்கு அப்படின்னா உடம்பு வீங்க வேதத்தின் பகைவர்களான சமணர்கள்னு இவர்களுக்கு 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டுல சைவர்களுக்கும் சமணர்களுக்குமான வாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் இந்த மாதிரியான அனல்வாதம், புனல்வாதம், ஞானசம்பந்தருடைய இது இந்த பெரிய புராணத்திலேயே வந்து ஒரு மன்னர் ஒருத்தர் இருப்பான்ல, நின்ற சீர் நெடுமாறன், அவருக்கு சுரந்தீர்த்த படலம்னு ஒன்று இருக்கும்.
ம். படம்லாம் அந்த அந்த தண்ணி அந்த குளத்துல தான் வந்து குளித்து எழுந்தார். ம்.
அதில் காண்டாகி சமணர்களும் மருத்துவம் பார்த்து அதெல்லாம் முடியாமல் இவர் விபூதி அடிச்சே சரி பண்ணிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் வாதத்துக்கு கூப்பிட்டு சமணர்களை கழுவேற்றியதாக அந்த கதை சொல்லும்.
ம்.
எதுக்கு சொல்றேன்னா, இதற்கெல்லாம் பிறகு இப்போ வரைக்குமே மதுரையுடைய சித்திரை திருவிழாவில் சமணர்களை கழுவேற்றுவதை இன்றைக்கும் நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது. இதற்கு பிறகு இந்த சமண கழுவேற்றம் நடந்ததாக ஒரு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு பிறகு ஒரு 600 ஆண்டுகளுக்கு வேற எந்த கல்வெட்டுகளுமே அங்கு கிடையாது. அதற்கு பிறகு அது சைவம் எழுகிற காலத்துல அந்த மலை, அங்கு கோவில்கள், இதெல்லாம் வந்து சைவ கோயில்களாக மாறுது. ஆரம்பத்தில் சிவன் கோயிலாக மாறுகிறது. நம்ம ஒரு தடவை போனப்போ கூட கேட்டேன்ல, இதனுடைய கருவறைக்குள் ஒரு கருவறைன்னு இருந்தால் அந்த கருவறைக்குள்ள ஒரு விக்கிரகம் தானே இருக்கும், ஒரு மூலவர் தானே இருக்கும்.
ஆமாம்,
இதுல வரிசையா எல்லா சாமிகளுமே இருக்கு. அதுலயும் முதலாவதாக சென்ட்ரல்ல முருகன் இல்லாம பக்கவாட்டில் இருக்கும் அப்படின்னா, அப்போ மாற்றி காலகாலத்துக்கும் மன்னர்கள் வருவது போல அவர்களுக்குடைய விருப்பத்துக்கு ஏற்ப மாற்றப்பட்டிருக்கு.
பக்கவாட்டில் இருக்கும்,
இன்னும் சொல்ல போனால் அதற்கெல்லாம் பின்பு 1500 வாக்குல நாயக்க மன்னர்கள் வந்த பிறகுதான் இது முருகன் கோயிலாக எழுச்சி பெறுகிறது.
மாறுது,
ஏன்னா இவங்க தேவாரத்தில் பாடப்பட்ட இதெல்லாம் வந்து அப்பரும் சுந்தரரும் இதை வந்து ஒரு மூலவராக சிவனை வைத்து தான் பாடுறாங்க.
பாடுறாங்க.
அதற்கு பிறகுதான் இது முருகன் கோயிலாக அறுபடை வீடுகளில் முதலாவதாக மாற்றப்பட்டது.
அறுபடை கான்செப்டே வந்து இப்போ பழமுதிர்ச்சோலை அறுபடை வீடுங்கிறாங்க. அது வந்து கோர்ட்டில் வழக்கு நடந்தது. சுவாமி மலை வந்து மலையே கிடையாது, அதை மலையாக உருவாக்கி, ஏன்னா குன்று இருக்கும் இடம் குமரன் இருக்கிறவங்கனால அந்த பகுதி டெல்டாவில் மலையே கிடையாதுங்கிறது தான் டெல்டாவுடைய சிறப்பு. அதில் ஒரு மலையை வந்து உயரமான ஒரு இதை ஒரு கட்டடத்தை உருவாக்கி அதில் வந்து முருகனை வச்சாங்க. இது எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க விஷயம் தானே.
அதற்கு பிறகு இந்த கோவிலுக்கு தலவரலாறுகள் இவர்கள் எழுதப்பட்டு சூரபத்மனை கொன்றுவிட்டு வதம் செய்த பிறகு அந்த இடம், அதுக்கப்புறம் கைலாயத்தில் சிவன் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்திற்கு உட்பொருளை கூறிய போது அதுக்கப்புறம் பார்வதி மடியில் வந்து அந்த முருகனும் கேட்டா அப்படி அது அது மறைந்து கேட்கக்கூடாது, நேரடியாகத்தான் கேட்கணும்.
ம். திருமணம் பண்ண. ம்.
அதற்கு பரிகாரம் தேடி திருப்பரங்குன்றம் மலை மீது வந்து தவம் மேற்கொண்டார்.
ம்.
அதற்கு பிறகு சிவனும் பார்வதியும் தைப்பூச நாளில் வந்து அவர் முன்பு தோன்றி தவத்தை மெச்சி அருள்பாலித்தனர். ரெண்டு கதைகள், ரெண்டு தலபுராணங்கள் இருக்கிறது. இதற்கு பிறகுதான் முருகனின் படை வீடுகள் ஒன்றாக திருப்பரங்குன்றம் மாறுது. இதுக்கு பிறகு அதை அகநானூறு தொடங்கி பல்வேறு இதுலையும் இதை பற்றி முருகனை கனெக்ட் பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சங்க காலத்துக்கு முன்பிருந்து சமணர்களிடம் வந்து சிவனுக்கு வந்து முருகனுக்கு வந்து கால மாற்றத்துக்கு ஏற்ப
அருக வழிபாடுல இருந்து இவங்க முருக வழிபாடு கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க.
கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த மலையை சுத்தி அமன பாளிகள் இருக்கு, குடைவரை கோவில்கள் இருக்கு, தீர்த்தங்கர்களுடைய சிலைகள் இருக்கு. அதற்கு பிறகு அதை சிவன் சிலையாக, பைரவர் சிலையாக வெவ்வேறு பகுதிகளை மாற்றியிருக்காங்க.
ஆமாம்,
இதற்கெல்லாம் இடையில் தான் 1200 வாக்குல இந்த சிக்கந்தர் பாஷாங்கிறது வருது.
பாஷா
எல்லா வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் அங்கு இருந்திருக்கிறது. ஒவ்வொன்றும் இன்னொன்றை ஆக்கிரமிக்கக்கூடியதாக தான் நடந்திருக்குது. அது மன்னராட்சி காலத்தில் அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். சிக்கந்தர் என்கிற சுல்தானை பொறுத்த வரைக்கும் அவர் மதுரை ஆண்ட ஒரு கவர்னர்.
அதான்
அவர் அந்த மலையில் போய் இருக்கிறார். அதற்கு பிறகு அவரிடம் தோற்றவர் வந்து வேறு படைகளை நட்பு சக்தியெல்லாம் கூட்டிட்டு வந்து மலை மேல் இருந்த அவரை அங்கு வீழ்த்துகிறார்கள். அங்கு கொல்லப்படுகிறவர் அங்கேயே அடக்கம் செய்யப்படுகிறார்.
அங்கேயே அடகு
அதே பாண்டிய மன்னருடைய வம்சத்தில் வந்தவர்கள் பின்னாட்களில் அவங்களுக்கு வந்து 40 ஏக்கர் நிலத்தை எழுதி வச்சு, செப்பு பட்டயம் இருக்கிறது, அவர்களுக்கு எழுதி வைத்து யாரா வீழ்த்தினார்களோ, யாருக்கும் யாருக்கும் சண்டையோ, அதே பாண்டிய வம்சத்தினர் வந்து சிக்கந்தர் அவுளியான அதற்கே எழுதி வைக்கிறது தான் இதனுடைய வரலாறு.
அவங்கள தொழுகிறாங்க. சரி, நெல்லித்தோப்புக்கு.
இன்னைக்கு வந்துட்டு பாஜக மலையை மீட்போம், இது கந்தர் மலை, இந்த மலை முழுவதும் எங்களுக்கானது.
ம் ம் ஸ்கந்தரே எங்கேருந்து வந்தாலும் தெரியுமாடா? ஸ்கந்தருங்கிற வார்த்தைக்கு நீங்கள் எங்கேருந்து ஆட்டையை போட்டு வந்தீங்க தெரியுமா?
இது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, அதாவது 1923 இப்ப இவர்கள் இதற்கு போடுகிற வழக்கெல்லாம் வழக்கு மன்றத்தில் நிற்காமல் தான் இப்ப வந்து அதை கலவரத்துக்கு பயன்படுத்துற இடத்துக்கு வந்திருக்காங்க. 1923 அன்றைக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே இவர்கள் வழக்கு போட்டு திருப்பரங்குன்றம் தேவஸ்தானம் வெர்சஸ் சிக்கந்தர் பாஷா தர்காவை சேர்ந்தவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு நடத்தி, அப்போதே நெல்லித்தோப்பில் இஸ்லாமியர்கள் புதிய மண்டபம் கட்டுவதை தடுத்து நிறுத்த கோரியும், நெல்லித்தோப்பு மற்றும் திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் முருகன் கோவில் தேவஸ்தானத்துக்கே சொந்தம் என அறிவிக்க கோரியும் தான் அந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் அந்த முதல் வழக்குடைய தீர்ப்பை சுட்டிக்காட்டி தான் இன்றைக்கு வரைக்கும் வெவ்வேறு வழக்குகளில் உத்தரவுகள் வழங்கப்படுகிறது. அதனுடைய இறுதி உத்தரவு நெல்லித்தோப்பு மற்றும் அதில் புதிய மண்டபம், நெல்லித்தோப்பிலிருந்து பள்ளிவாசல் வரை உள்ள படிக்கட்டுகள், மலை உச்சி, பள்ளிவாசலும் கொடிமர கம்பமும் உள்ள மலை உச்சி, அது தவிர்த்த மற்ற மலை முழுவதும் கிரிவீதி, சில தனியார் நிலங்களை தவிர்த்து மனுதாரர் முருகன் கோயில் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்டதாகும். இந்த சிக்கந்தர் பாஷா பள்ளிவாசல் தர்கா என்று சொல்லப்படுகிறது, அதுக்கான இடத்தை தவிர்த்த மீதியெல்லாம் உங்களுடையது அப்படின்னு அன்னைக்கு இறுதி உத்தரவு வந்திருக்கு.
அதுக்கு போகிற படி. ம்
ஸோ நெல்லித்தோப்பிலிருந்து மேலே உள்ள மசூதி வரையிலான படிகள், மசூதி, கொடிக்கம்பம் இருக்கும் மலையின் உச்சி முழுமையும் முகமதியர்களே உரிமையாளர்கள்னு அன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.
ம்
அதற்கு பிறகு பிரைவி கவுன்சில், அது இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரியான இது வந்து அன்னைக்கு லண்டன்ல இருந்துச்சு. பல்வேறு வழக்குகள் வந்து அங்கதான் போகும். அப்போ பிரைவி கவுன்சிலில் போய் லண்டன்ல போய் இதே மாதிரியான ஒரு வழக்கை போடுகிறார். இந்த தீர்ப்பை 1923 வந்த இந்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரியும் மலை முழுவதும் தேவஸ்தானத்துக்கு தான் சொந்தம் என்று அறிவிக்க கோரியும் பண்றாங்க. அங்கேயும் அது தள்ளுபடி செய்யப்படுகிறது.
அந்த உத்தரவை 1923 போடப்பட்ட உத்தரவை கடைபிடிக்க சொல்லி 31ல சொல்றாங்க.
31 சொல்கிறாங்க, லண்டனில் சொல்கிறாங்க.
அதற்கு பிறகு 78 சுதந்திர இந்தியா மாறிய பிறகு இவர்கள் போயிட்டு மலை உச்சியில் உள்ள தர்காவின் காம்பவுண்ட் சூற்றுக்கும் கொடிமரம் ஏற்றுகின்ற பாறைக்கும் இடையில தர்கா நிர்வாகம் ஒரு சுனை கட்டுவதற்கு மராமத்து பணிகளை செய்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
ம்
இந்த இடம் வந்து கோயில் நிர்வாகத்துக்கு தான் சொந்தம்னு நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு மறுபடியும் வழக்கு போடுகிறார்கள். அதிலும் உத்தரவு இதே 1920 வழக்கு. அதை சுட்டிக்காட்டி நெல்லித்தோப்பு புதிமண்டலம், நெல்லித்தோப்பிலிருந்து மசூதி வரையிலான படிகள், மலை உச்சி, மீண்டும் மீண்டும் அந்த இடத்தை தெளிவாக குறிப்பிட்டு இவை வந்து அவர்களுக்குத்தான் சொந்தம், எனவே அந்த இடத்தில் சுனை கட்டும் பணிக்கு வந்து தடை விதிக்க முடியாது அப்படின்னு உத்தரவிடுகிறது.
ம் ம்
1996 இதே மாதிரி இப்ப வந்து இந்து பக்த ஜனசபை, சங் பரிவார் கும்பல்கள் வந்து அதனுடைய
ம். இப்போ வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, கிரிவலம் போகலான்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதிக்க கோரிய வழக்கு.
ம்
அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மசூதி தர்காவை இடத்தை தவிர மற்ற இடங்களில் தள்ளி 50 மீட்டர் இடைவெளி விட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளலாம்.
ம்.
மீண்டும் அதே உத்தரவு தான். அங்க போய் நீங்க இதை பண்ணாதீங்க, இது அது மலை அவ்வளவு பெருசு இருக்கு, நீங்க எங்க வேணாலும் பண்ணிக்கங்க அப்படிங்கிறது.
பண்ணாதீங்க.
98 மீண்டும் வந்து அவங்க போய் ஒரு சிக்கந்தர் பாஷா தர்கா சார்பிலிருந்து மதுரை மாவட்ட கலெக்டருக்கு எதிராக ஒரு வழக்கு போடுகிறார்கள். மலை உச்சியில் அமர்ந்துள்ள சிக்கந்தர் பாஷா அவுலியா தர்காவை அகற்றப் போவதாகவும் இந்த இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்போவதாகவும் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி மற்றும் இதர அமைப்புகள் கூறி வரும் நிலையில் பாதுகாப்பு கோரி அதற்கும் உரிய பாதுகாப்பு கொடுங்கள், இந்த 1923 வந்த தீர்ப்பு தான் இன்றைக்கும் செல்லுபடியாகும், உரிய பாதுகாப்பை வழங்குங்கள்னு நீதிமன்றம் உத்தரவிடுது.
ம்
2012 போய் மலை மீது நகராட்சி சார்பாக மின்விளக்கு அமைப்பதை எதிர்த்து அவங்க உத்தரவிடுறாங்க. அப்பவும் அதே இதை கருத்து காட்டி அது அவர்களுடைய இடம், அவர்களுடைய செலவில் அங்கே மின்விளக்கு அமைத்துக் கொள்ளலாம், மற்ற பகுதிகளில் தேவஸ்தானமும் நகராட்சி நிர்வாகம் சேர்ந்து முடிவெடுங்கள் அப்படிங்கிறது.
ம்
கடைசியாக வந்திருக்கக்கூடிய வழக்கு 2023 உங்களை விக்டோரியா கௌரி நீதிபதி அவங்க கிட்ட போன வழக்கிலையும் மலை மீது உள்ள நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த தடை, அது கோரி இவனுங்க வந்து இந்து மக்கள் கட்சி, அகில பாரத அனுமன் சேனா, இவங்க ரெண்டு பேரும் போய் கேஸ் போட்டாங்க.
ம் ம்.
இன்னைக்கு வந்து கேட்கறானுங்க பார்த்தீங்களா, தொழுகைக்கெல்லாம் நாங்க ஒன்றும் சொல்ல, தொழுகையெல்லாம் பண்ணிக்கிட்டோம், ஆடு கோழி தான் வெட்டக்கூடாதுன்னு. இவனுங்க தொழுகை நடத்த தடை கோரி 2023 வழக்கு போட்டானுங்க. அப்பவும் வந்து
விக்டோரியா கௌரி அந்த பெஞ்சு வந்து
எந்த தடை உத்தரவும் விதிக்க முடியாது, இன்டரிம் ஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லி அதை தள்ளி போட்டிருந்தாங்க.
ம்
இதுதான் அதாவது 100 வருடங்களாக திருப்பரங்குன்றம் மலையும்
நீதிமன்றத்தில் செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க இவங்க.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு வழக்கு. இந்த வழக்கை வைத்து தான் பொதுமக்கள், உள்ளூர் பொதுமக்களுடைய ஒப்புதலோ அல்லது அவர்களுடைய ஏற்பு வேணும்ல. ஒரு விஷயம் பண்றீங்கன்னா யாருக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு பண்றீங்களோ அவர்களிடமே எந்த ஏற்பும் இல்லாத ஒரு விஷயத்தை இவர்கள் செய்து வருகிறார்கள்.
ம் ம்
இதை விட மிக முக்கியமான விஷயம், இந்த முஸ்லிம்கள் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள் பார்த்தீங்களா, அவர்களுடைய வழக்கத்தில், இஸ்லாமிய மத வழக்கத்தில் ஒரு தர்காவிலோ அவர்கள் வழிபடும் விதத்திலேயோ போய் ஆடுகோழி வெட்டுறது அப்படிங்கிற வழக்கம் உண்டா?
அப்படிங்கிறதே கிடையாது, கிடையவே கிடையாது.
அப்ப ஏன் இங்க வந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
அப்போ இது வந்து நான் சொல்றது 13ஆம் நூற்றாண்டு வாக்குல அங்கிருந்த தமிழ் சாதிகள் இஸ்லாமியர்களாக மதமாற்றம் பெறும்போது அதற்கு பிறகு கோயில் கொடிமரம் எல்லாம் எங்க அதுக்கு வருது?
ம்.
சர்ச்சுகள்லையும் இதுலயும் ஏன் கொடிமரம் வருதுன்னா, அவர்கள் அதற்கு முன்பு வைத்திருந்த பழக்கத்தை அப்படியே மதம் மாறினாலும் அப்படியே தொடர்கிறார்கள்.
ம்.
அதற்கு முன்பு அவர்கள் வெட்டி கொண்டிருந்த, பலியிட்டு கொண்டிருந்த அதே விஷயங்களை இந்த மதத்துக்கு மாறின பிறகும் செய்கிறார்கள்.
பலிபீடங்களை வந்து
அது அதனுடைய தொடர்ச்சி தான் இது.
ஆமாம்.
ரொம்ப சிம்பிளான விஷயம். அப்போ இது இங்கோட நிற்பதில்லை. நம்ம கூட எளிமையா சொல்லலாம், பாஜக இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் எதிலெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்பி மத ரீதியாக போலரைசேஷனுக்கு வித்திடுவார்கள், இந்துக்களை ஒன்று திரட்டி இஸ்லாமியர்களுக்கு எதிராக காட்டுவார்கள்.
ம்.
நீங்க தான் கொஞ்சம் இறங்கி போங்களேன், இதுவரைக்கும் எப்படியோ இனிமேலாவது இந்த பலி செய்யக்கூடிய, ஏன்னா அது ஒரு புனிதமான மலை, அங்கு வந்து முருகன் கோயில் இருக்கு அப்படின்னு
ம். ஆனால் அந்த மலைக்கு 100 பேர் போகிறான்னு வச்சுக்கோங்களேன் தர்காவுக்கு, 40 பேர் இந்து தான் போகிறான். அந்த தர்காவுக்கு போகிறவன் இன்றைக்கும் சரி 100 பேர் மேலே போகிறாங்கன்னா 40 பேர் இந்துக்கள் தான் போகிறான். இதுதான் அங்கே வேண்டுதல் அங்கே திருப்பரங்குன்றத்துக்கு. அதனால தான் அவங்க வந்து ஆ ஆ ஆ இதுதாங்க நடைமுறைங்க திருப்பரங்குன்றத்தில்.
ஒரு பாட்டி சொல்லுதுங்க, சிக்கந்தரும் போகணும் முருகனும் போகணும், அப்பதான் அது நல்லா இருக்கும். இதை வந்து சங்கிகளால புரிந்து கொள்ளவே முடிவதில்லை. அந்த மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரியான சல்லி வேலைகளை, மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை செய்ய முடியல. ஆனாலும் அதை தங்களுடைய மீடியா பலத்தை பயன்படுத்தி எப்படியாவது செய்து பார்ப்போம் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது இங்கே நிற்கக்கூடிய ஒன்றல்ல. ஏன்னா இந்த கோவிலை சுற்றியே கருப்புசாமி கோயில் இருக்கு, ஐயனார் கோயில் இருக்கு, வெயிலுகந்தம்மன் கோயில் இருக்கு.
ஆமாம்
இந்த கோவில்களிலெல்லாம் ஆடு கோழி பலியிடப்படுகிறது.
ஆமாம்.
அதாவது முருகன் கோவில் அங்கு இருக்கிறது, ஆகம முறைப்படி நடக்கக்கூடிய கோயில் இருக்கிறது, அந்த கோவில் புனிதமானது, அங்கே மிருகபலி கூடாது என்பதை ஒரு வாதமாக இவர்கள் வைக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வரக்கூடிய இதே வாதம் நாளைக்கு ஐயனாருக்கும் கருப்பசாமிக்கும் வேலுகந்தம்மனுக்கும் வந்து நிற்குமா நிற்காது?
ம். கண்டிப்பாக. ஆனால் இதெல்லாம் பிளான் பண்ணி தாங்க வேதசாலையை அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க. வேதம் இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய பிராமண சிறுவர்கள் வந்து வேதம் கற்றுக்கிறாங்க இல்லையா, அதற்கு கற்றுக்கூடிய அந்த வேத பள்ளியை வந்து அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க. அது ஒரு சர்ச்சைக்குரிய இடம், அது ரொம்ப புனிதமாக அதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேத பாடசாலையை அங்கே வைக்கிறாங்க.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் வேற எதுவும் சிக்காம இது வந்து கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்னு ஒரு தம்ப்நெயில் வைக்கிறக்கூடிய ஒரு மேட்டர்னு வச்சு,
ரெண்டுமே ஒன்று தான்டா. நீங்கள் ஸ்கந்தரே அங்கே தான் ஆடையப்பட்டு வந்தீங்க, அப்புறம் அதை பேச வேண்டியது வரும்டா.
சிக்கந்தருங்கிறது அலெக்சாந்தர்,
அலெக்சாண்டர் பேர்ரா, ஸ்கந்தருங்கிறது அதான்டா. நீங்கள் சமஸ்கிருதத்தில் நீங்கள் ஆட்டையப்பட்டு வந்துட்டீங்கடா. ம்.
அவங்க அரபியில போட்டு வந்திருக்காங்க, நீ சமஸ்கிருதத்துல போட்டு வந்திருக்க. இது என்ன பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப அரசாங்கத்துடைய வேலை இதில் என்ன இருக்கிறது? அதாவது இதுல நீங்க எந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கனாலும் இன்னொரு தரப்பு சங்கிகளாகவே இருந்தாலும் இவர்களுடைய எண்ணிக்கை பலம் மிகப்பெரியதாக இருக்கிறது.
ம்.
நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா அதுதான் உனக்கு வேணும். உண்மையில இவர்கள் ஆடு கோழி பலியிடுவதை நிறுத்துவது அல்ல பாஜகவுடைய நோக்கம், சீண்டணும்.
நீ உங்களை சீண்டுருவது சிறுபான்மையை சீண்டி.
இப்போ இன்னைக்கு வந்து பாஜக கொடியோடு அந்த கோவிலுக்கு 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்குதுங்க. திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள போய் பாரத் மாதா கி ஜெய் சொல்றான்.
இதை பார்த்து எதிர்த்தரப்பும் அவங்களுக்கு நியாயமான செப்பு பட்டயத்திலிருந்து கோர்ட்டு தீர்ப்பு வரைக்கும் எல்லாரும் கையில வச்சிருக்காங்கல்ல, அவங்க சீண்டப்பட்டு இதே மாதிரி ஒரு ஊர்வலம் போகணும்.
ம்.
அவன் அதுக்காக தான் பண்றானே ஒழிய அதை நிறுத்துவதோ அது புனிதத்தை பாதுகாப்பு அதெல்லாம் அவனுடைய நோக்கமே கிடையாது. நீங்கள் அதற்கு பலியாகி விடக்கூடாது.
அதான்
இதில் என்ன நடந்தாலும் அரசாங்கமும் தெரியும்
எப்படி அந்த பகுதி மக்கள் உங்களோட உங்களை சகோதரா நினைக்கிறாங்களோ, அது சிக்கந்தர் எங்களுக்கு வேணுங்க, கந்தரும் வேணுங்கன்னு சொல்லி ஒரு அம்மா சொல்லுதோ, அந்த நிலைப்பாடு தான் உங்கள் நிலைப்பாடாக இருக்கணும்.
நிக்கிறாங்களா. ரெண்டாவது அரசாங்கத்தை நம்ப வேண்டும். அதை விட முக்கியம், இதன் மேல் எந்த விதமான முன்னடவடிக்கை மேல் நடவடிக்கையாக இருக்காலும் அது நீதிமன்றத்தின் வாயிலாக. இதுவரைக்கும் உங்களுக்கு நீதிமன்றம் தான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கு.
ஆமாம்,
இந்த 2023 வரைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கு. மேற்கொண்டு எது செய்வதாக இருந்தாலும் கூட நீதிமன்றத்தின் வழி நீதியை பெறுவது அந்த வழியை நோக்கி போகணுமே தவிர இவனுங்க சீன்றானுங்கிறதுக்காக பார்க்கக்கூடாது.
ட்ரிகர் ஆகி வேலையை பார்க்கக்கூடாது.
அதுதான் இதுல மிக முக்கியமான விஷயம்.
இவங்களை வழி திமுகவுக்கு தெரியும்,
தெரியும். வேங்கைவயல் வழக்கில் தலித்துகள் மீதான வன்கொடுமைக்கான சிறப்பு நீதிமன்றம், புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த அரசு தரப்பு வாதங்களை ஏற்று அந்த குற்றப்பத்திரிகை ஏற்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக இதில் தலித்துகளை வன்கொடுமை செய்யும் நோக்கில் மலங்கலந்தது என்கிற புகார் வந்து அடிபட்டு போயிருக்கிறது. இதை சாதாரண மேஜிஸ்ட்ரேட்டை விசாரிக்கலாம் என்று அதை மாற்றி இருக்கிறார்கள். இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவாவது ஒரு இறுதி எச்சரிக்கையாக இருக்கும் மேற்கொண்டு. ஏன்னா இந்த விவகாரம் கோர்ட்டுக்கு சென்றால் அங்கு ஆதாரங்கள், சந்தர்ப்ப சாட்சியங்கள் இவை மட்டும்தான் எடுபடும். ஊடகங்களை வைத்து உருவாக்குகிற பொய் பிரச்சாரங்கள்லாம் அங்கே எடுபடாது. இதற்கு அச்சப்பட்டு தான் இதனுடைய ட்ரையலை இந்த 2 வருடங்களாக மீடியாலேயே இப்பவும் பாருங்களேன், மீடியாவில் இதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிறாங்களே தவிர உங்க இவ்வளவு வாதத்திறமை இது தோழர் சண்முகம்லாம் வந்து என்னென்னமோ சொல்றார்.
மீடியாலே நடத்திக்கிட்டு. ம்
பாதிக்கப்பட்டவர்களையே அப்படிங்கிற பாதிக்கப்பட்டவருங்கிற சொல்லையே வந்து கோர்ட்டு அடிச்சிருச்சுல்ல.
ம்
யாருமே குடிக்கலையே லாஜிக்கா.
நாறுதுன்னு நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு மேலே ஏறி
உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான் இந்த பிரச்சனையை சில பேர் இந்த நீரை குடித்தவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டார்கள்னு சொல்லி தான் இந்த பிரச்சனையே அதன் மேல் தான் ஏறுது. அவர்கள் பாதிக்கப்பட்ட நாள் எது? இங்கு தண்ணி டெய்லியும் மோட்டர் போட்டிருக்காங்க. மோட்டர் போட்டா அது கரைஞ்சிருக்கணும்.
ம்
கரையாம 4வது நாள் போய் ஏறி பார்த்தாலும் மேலே முதக்குதுன்னா அது அன்னைக்கு தான் போட்டிருக்க.
விட்டையா தெருமகா.
நீங்க எடுக்கிற போட்டோ எடுக்கும்போது தண்ணி தழும்ப தழும்ப நிறைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் அவன் வந்து திறந்தே விடல லைனை அப்படிங்கிறான்.
ம்
அப்ப அந்த தண்ணி யாருமே குடிக்கல. அதுவும் குறிப்பாக யாரை குற்றஞ்சாட்டுகிறார்களோ அந்த 3 பேர் குடிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க மேலதான் நிக்கிறாங்க.
அவன் தான் பஞ்சாயத்தே அதானே.
அப்போ இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இதில் வன்கொடுமை என்பது இல்லை, இதை வந்து மேஜிஸ்ட்ரேட்டு இந்த வழக்கை நடத்த வேண்டும்னு நீதிமன்றத்தை மாத்தி உத்தரவிட்டிருக்கிறார். இப்பவும் கூட நீங்க வந்து SC/ST இதையே ஆக்டையே எடுத்துடலாம், இனிமேல் வந்து பிரச்சனை தலித்துகளுக்கு பிரச்சனை வந்தால் அவர்கள் வந்து கோர்ட்டுக்கே போக வேண்டாம், வழக்கு மன்றத்துக்கே போக வேணாம், போலீஸுக்கே போக வேணாம் அப்படின்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள்
ம் ம் யார் இப்படி சொல்கிறது? ம்
அவங்க பேச தொடங்கியிருக்காங்க. அதாவது என்னன்னா, நீதிமன்றத்தை நம்ப மாட்டாங்களாம், ஆனா சிபிஐ நம்புவாங்களாம்.
இல்லைங்க, ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து தான் நம்ம பேசணும். ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த இந்திய சமூக அமைப்புகள் வந்து நம்ம பேச ஆரம்பிக்கணும்னா நம்மளுடைய எது தப்போ சரியோ நம்ம பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து தான் பேசணும்.
2 வருஷமா அப்படிதாங்க மூடிக்கிட்டு இருந்தோம்.
ஆனால் அதுதான் சொல்கிறேன், எவ்வளோ நாளை தான் செருப்படி வாங்குறது?
2 வருஷமா இதில் எத்தனை சந்தேகம் இருந்தாலும், 2 வருஷமாக இதில் என்ன நடந்திருக்கிறதுன்னு வாய்மொழியாக நாம் கேட்டு தெரிந்து விட்டதை, அதில் இருக்கக்கூடிய தர்க்க நியாயங்களை வச்சு புரிஞ்சுக்கிட்டதை வச்சு தெரிஞ்சாலும், சார்ஜ் ஷீட்னு ஒன்று ஃபைல் பண்ணி போலீஸ் அதில் என்னத்தை கண்டுபிடிக்குதுன்னு தெரியற வரைக்கும் நாமளே கூட இவர்கள் தான் குற்றவாளிகள், இவர்கள் தான் கலந்திருக்கிறார்கள்னு சொல்லலை. ஆனா அது வந்ததுக்கு பிறகு நான் அதை நம்ப மாட்டேன், சிபிஐ இருந்தா. ஏன்னா சிபிசிஐடிக்கு இதை வழக்க மாட்டினதுக்கு நன்றி சொன்னாரு திருமாவளவன்.
ம்
இன்றைக்கு சிபிஐ வந்தாங்கன்னா சிபிஐல இதே வந்துச்சுன்னா என்ன செய்வாரு?
ம்
இல்ல நீதிமன்றத்தை நம்ப மாட்டேன் சிபிஐ நம்புவேன்னா அது என்ன மாதிரியான லாஜிக்னே
amitshah தலைமையிலான சிபிஐ நம்புவேன்னு சொன்னால், அப்போ கூட்டணி கட்சியான திமுக தலைமையிலான அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய போலீஸை நம்ப மாட்டேன், நான் வந்து amitshah தலைமையில் இருக்கக்கூடிய சிபிஐ தான் நம்புவேங்கிறது வந்து என்ன பேச்சு அது? இந்த 2 வருஷம் நீ அமைதியாக தானே இருந்த, அப்படியே 2 வருஷம் இன்னும் சின்ன ஒரு 4 தடவை ஜூவி அட்டப்படத்தில் போட்டு உங்கள் முதலமைச்சர் கேட்டு கேட்டு உங்கள் யார் அடி வாங்குறது இவர் தானே, வாங்கிட்டு போட்டோம், எம்கேஎஸ் வாங்கிட்டு போட்டோம், உங்களுக்கு என்னப்பா ஏன்ப்பா கோவப்படுறீங்க, ஏன் இது வெளியில் சொல்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு எடுக்கட்டோன்னு.
நாறிக்கொண்டுதான் இருக்கிறதுன்னு கேட்பான். நீ இப்ப சொல்றானுங்க அதை கண்டுபிடிக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, இதை நீ எப்ப சொல்லியிருக்கணும்?
ம் ஆ
இந்த இடைப்பட்ட 2 வருடங்கள்ல இதில் ஒரு ஆளை கூட கை அப்படின்னு கேட்டாங்கல்ல.
ஊரே ஆ ம் ம்
இப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். இப்ப வரைக்கும் நீங்க யாரையும் குற்றம் சாட்ட மாட்டேங்கிறீங்க. குற்றம் சாட்டுனா அது கோர்ட்ல ஆதாரம் கேட்பான்.
ஆமாம்.
அப்போ உங்ககிட்ட ஆதாரம் இல்லை. இருக்கிற ஆதாரங்கள் அடிப்படையில் ஒருத்தனை பிடிச்சி வச்சா இவனை நீங்க
இல்லை இப்போ நீங்கள் அதிகபட்சம் சந்தேகப்படுறது பக்கத்து ஒரு சாதி இந்துக்களை தான் நம்ம இது பண்ணுறீங்க.
பிரசிடென்ட்டு
அது சாதி இந்துக்களில் யார் யாரெல்லாம்னு சொல்லி இவங்கள்ட்ட ஒரு போலீஸ் ஒரு இது கேட்குறாங்க, இவங்க சந்தேகக்கூடிய நபர்களை கேட்குறாங்க, அவங்க டிஎன்ஏ வந்து கொடுத்துட்டு மயிர் ரோஷன் போயிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை? நான் கேட்கணுமா இல்லையா? நீங்கள் அதிகபட்சம் வந்து உங்களுக்கு ஒரு எதிரியாக இருக்கிறது யார், யாரெல்லாம் நீங்கள் சந்தேகப்படுறீங்கன்னு கேட்டேன்.
அவர் சண்முகம்லாம் கேட்கிறாரு, ஏங்க முத்தையா மேல அவங்களுக்கு காண்டுன்னா முத்தையா ஊர்ல போய் கலக்க மாட்டாங்களா?
ம் ம்
முத்தையா ஊர்ல போய் பக்கத்து ஊருக்காரன் போய் கலந்தா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா?
ம் தெரிஞ்சா கீழே இறங்கி வர முடியுமா?
உண்மையிலேயே நீங்க சொல்றதுதான் நோக்கம்னா, அதாவது இந்த பழி வாங்குறதுக்காக தான் பண்ணாங்கன்னா, அதே இவன் தெருவு டேங்க்ல போட்டுக்கணும், அந்த தெருவில் ஒரு டேங்க் இருக்க, அவன் குடிக்கிற தெருவு இருக்குல்ல, அங்க போய் போட்டுக்கலாமே, போடலையே, இங்கேயா போட்டுக்கிறான்?
நீ ஏன் டெய்லி நைட் அங்க போய் படுக்கிற?
ம்
நீ எப்பவுமே சாயந்தரத்துல அங்க உட்காந்துட்டு இருக்கிறிய ஏன்?
ம்
ஏன்னா அது எப்பவுமே உன்னுடைய வழக்கம்.
ம்
அதனாலதான் உன் ஊர்ல இருக்கவங்க அங்க மேல நீ ஏறி இருந்தப்ப யாரும் அதை பத்தி பெருசா கவலைப்படல. இதை நீ போய் பக்கத்து ஊர்ல பண்ணினா, முத்தையாவுடைய ஊர்ல பண்ணினா அவங்க உடனே பிடிச்சி பொட்டியை ராவி இருப்பாங்க.
ம் ஏங்க, ஒரு கிராமத்துக்குள்ளே ஒருத்தன் போய் தண்ணி டேங்கில் ஏற முடியுமாங்க?
ஏற முடியுமா? லாஜிக் வேணாமா?
குறைந்தபட்சம் அது வந்து இத்தனை ஒரு காலனி மாதிரி தான். அது வந்து முழுக்க முழுக்க பட்டியலினத்தவர் வசிக்கக்கூடிய கிராமம்.
ம்
அந்த கிராமத்துக்குள்ளே போய் வந்து ஒரு வெளியூர்காரன் ஒருத்தன் ஏறினானா நாய் குலைக்காதா?
ம் ம்
எத்தனை மணிக்கு ஏறினாலும் ஒரு 4 பேருக்கு தெரியாமல் இருக்குமா?
போலீசுடைய வாதம், குற்றப்பத்திரிகை சொல்லக்கூடிய விஷயங்கள், இதில் இருக்கக்கூடிய லாஜிக்கல் எரர், அதில் உங்களுக்கு வாத திறமை இருந்து அதில் உண்மையிலேயே இவர்கள் மூவரும் குற்றவாளிகள் அல்ல நிரபராதிகள் என்று நீங்கள் கருதினால் அதை நீங்கள் உருள வேண்டிய இடம் நீதிமன்றம்.
அதை விட்டு விட்டு நீங்கள் பொது வெளியில் வந்துட்டு குற்றவாளியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் திடீர்னு டோனை மாற்றி பேசுகிறது, கூட்டணி கட்சிகளை விமர்சனம் பண்ணுவது, சிபிஐயை நம்புவது, எதிரி உடனே நான் எதிரியவே நம்புகிறேன், வரலாற்று எதிரியை கூட நான் நம்புவேன், உண்மையை சொல்கிற உடனே நம்ப மாட்டேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இது என்ன ஸ்டாண்டர்டே நமக்கு தெரியல.
இன்னைக்கு வந்து தோழர் சண்முகம் பேசு தமிழா பேசல போய் இன்டர்வியூ கொடுக்குறாராம். எப்படி?
அதான் அடுத்து ஒரு ஒப்பீனியனில் கூட பேட்டி கொடுப்பாரு, ஆர்கனைசரில் போய் பேட்டி கொடுப்பாரு, இன்னும் போனால் இன்னும் சொல்ல போனால் போய் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் கூட உட்காந்து பேசுவார்னு நினைக்கிறேன்.
நாலு
அதாவது ஒரு நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த ஸ்டாண்டுனால உங்களுக்கு என்ன லாபம் வருதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு மதுரையில் வந்து சந்தையூரில் ஒரு பிரச்சனை நடக்குது, பறையர்களுக்கு இந்த பக்கம் வந்து அருந்ததியர்களை உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சுவர் கட்டுறாங்க, தீண்டாமை சுவர் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை ஆகுது. அன்றைக்கி வந்து இயக்குனர் ரஞ்சித்லாம் போய் உட்காந்து அவர் சார்ந்த சாதிக்கு சப்போர்ட் பண்ணலை, பாதிக்கப்பட்ட சமுதாயத்துக்கு போய் உட்காந்து பேசுனாங்க.
பாதிக்கப்பட்டவர்கள்
இதுதான் நியாயம். அந்த இடம் பண்ணும்போது தான் அவர் மீதான ஒரு நம்பிக்கையே வருது. இது மாதிரியான விஷயங்களில் தப்பு செய்தது இந்த தரப்பாக இருந்தால் காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா, இப்போ பாப்பான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன இது வித்தியாசம் இருக்குது?
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.